Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு மட்டன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் ஃப்ரை ரொம்ப ஸ்பைசியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது நம்ம சாம்பார் சாதம் இல்லை ரசத்துக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. லேட் பண்ணாமல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இங்கே 1 kg mutton எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 1 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் காரம், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் நம்ம 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டு 6 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும். நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் கொஞ்சம் கருவேப்பிள்ளை, 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மட்டன் வேக வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி எல்லாம் நல்லா வெந்து வத்தி வரட்டும். ஹை ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதும் இந்த ஸ்டேஜில் சால்ட்டு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்க. இதில் ஏதாச்சும் தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா ட்ரை ஆகிடும். எல்லாரும் மோஸ்ட்டாக சிக்கன் ஃப்ரை தான் பண்ணுவாங்க. இந்த மட்டன் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. முடிஞ்சிச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம மட்டன் ஃப்ரை ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாரும் இனிமேல் இதே ஃப்ரை பண்ண சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.